வாழ்க வளமுடன். இப்போது பால் வாழைக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது ஒரு டிஷ்ஷு. இதுக்கு காரக்கறி வந்து ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். டெய்லி சாம்பார், ரசம், வத்த குழம்புன்னு இப்படி சாப்பிட்றதுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷாக இருக்கும். இதற்கு தேவையான பொருட்கள்: ஃபஸ்ட்டு வாழைக்காயை தோல் சீவிட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு தேங்காயை துருவிட்டு பால் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பாலை தனியாக எடுத்து வச்சுக்கணும். ரெண்டாவது மூணாவது பாலை சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், பெருங்காயம், மிளகாயை இது வறுத்து பொடி பண்ணுறதுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கலாம். இது கூட மிளகாய், கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, மிளகு, ஜீரகம் இதை வறுத்துக்கிறோம். வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு வாணலியில் நம்ம ரெண்டாவது மூணாவது பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கிறோம். அது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய், உப்பு, பொடி பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி பவுடர், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ வாழைக்காய் வெந்துருச்சு. இது கூட நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய் பால், அந்த தேங்காய் பாலை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது கூட ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டிங்கன்னா சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ நம்ம கடுகு, கருவேப்பிலையை தாளித்து கொட்டுறோம். நம்மளோட பால் வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. நன்றி.